இரவிரவாய் தூக்கமுமின்றி அதிகாலை இரண்டு மணி வரை முழித்திருந்து வேலை பார்க்கும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, உதவியாளர் கூறும் அதிர்ச்சி தகவல்கள். நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. ரைஸ் மற்றும் கொத்து விலை குறைப்பு இன்று நள்ளிரவு முதல் அமுலில். யாழில் நடுவீதியில் பேருந்தை மறித்து வாள்வெட்டு, சிதறி ஓடி தப்பிய பெண் பயணிகள், தேடுதல் வேட்டையில் இறங்கிய போலீசார். பொது தேர்தல் செலவுகள் தொடர்பில் ஜனாதிபதி எடுத்த அதிரடி முடிவு. ஒரே தரத்திலேயே முழு தொகையையும் வழங்க உத்தரவு. திணறி போன தேர்தல் ஆணைக்குழு. பொது தேர்தலில் போட்டியிட சங்கு சின்னம் வேண்டும், தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பறந்த கடிதம். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சு எடுத்துள்ள முக்கிய முடிவு. அனுரவின் வெற்றியின் பின் முக்கிய முடிவுக்கு தயாராகும் ரில்வின் சில்வா, பரபரப்பாகும் விவகாரம். ஜனாதிபதி அனுரவை முதல் தடவையாக சந்திக்க வரும் சர்வதேச நாணய நிதியம். இந்திய மீனவர்கள் பதினைந்து பேர் கைது, சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. தொடரும் கைதுகள், மீனவர்கள் கொடுத்த வாக்குமூலம். தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு குறித்து முன்னாள் தமிழ் எம்பி வெளியிட்டுள்ள தகவல். முக்கிய ரகசியத்தினை அம்பலமாக தயாராகும் மைத்திரி, அரசியலில் அதிர்வலையினை ஏற்படுத்துமா? பரபரப்பாகும் கொழும்பு அரசியல். கட்டாக்காலி மாடுகளால் mullaithivu புதுக்குடியிருப்பு பிரதேச விவசாயிகள் பாதிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாலை இரண்டு மணி வரையில் அலுவலகத்தில் பணிபுரிவதாக அவரது உதவியாளர் ஒருவர் தெரிவித்திருப்பதாக தகவல் ஒன்று சமூக வலைதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் அவர் விவசாய அமைச்சராக இருந்தபோது நாளாந்தம் இரவு பத்து மணிக்கு மேலும் அலுவலகத்தில் இருந்திருக்கிறார். ஜனாதிபதி செயலகம் மட்டுமல்ல, ஏனைய அரச நிறுவனங்களின் தலைவர்களுக்கெல்லாம் தூக்கம் போச்சு, சரி பரவாயில்லை, இப்போதாவது வேலை செய்யட்டும் என நபர் ஒருவர் பதிவிட்டுள்ளார். மேலும் அண்மை காலமாக மொத்த நாட்டு மக்களும் அனுரவின் தரப்பை நோக்கி சாய்ந்து வருவதாகவும் அனுரவுக்கான ஆதரவு பெருகி வருவதாகவும் கூறப்படுகின்றது. ரைஸ் மற்றும் கொத்தின் விலை இன்று நள்ளிரவு முதல் நாற்பது ரூபாவால் குறைக்கப்படும் என உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டி சாலைகளின் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த சலுகையினை மக்களுக்கு வழங்காத கருப்பு சந்தை வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அகில இலங்கை உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கர்சன ருஷான் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். முட்டையின் விலை குறைவடைந்துள்ளதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலையில் எவ்வித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை.
யாழ்ப்பாணம் மணியம் தோட்ட பகுதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வாள்களுடன் வந்த முகமூடி அணிந்த நான்கு பேர் கொண்ட கும்பல் ஒன்று பஸ் உரிமையாளரை வாளால் வெட்டியதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்தனர். வாள்வெட்டு தாக்குதலில் படுகாயமடைந்த நபர் யாழ்ப்பாண வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மணியம் தோட்ட பிரதேசத்தில் வசிக்கும் பஸ் உரிமையாளர் ஒருவரே படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வாள்வெட்டு தாக்குதலில் பஸ் உரிமையாளரின் கைகளில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அப்போது பேருந்தில் இருந்த சில பெண்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி கடைக்குள் ஓடியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சிசிடிவி காட்சிகளின் ஊடாக சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் தற்சமயம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் சம்பவம் தொடர்பில் இதுவரை எவ்வித காரணமும் இல்லை, எவரும் கைது செய்யப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலுக்காக செலவிடப்படும் எதிர்பார்க்கப்படும் பதினோரு மில்லியன் ரூபாவை விடுவிக்கும் உரிமத்தில் ஜனாதிபதி கையொப்பமிட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கான ஆரம்பகட்ட பணிகள் தொடர்பிலான கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். ராஜகிரியவில் உள்ள தேர்தல் செயலகத்தில் நேற்று பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான ஆரம்பகட்ட செயற்பாடுகள் தொடர்பிலான இரு கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பிரதி மாவட்ட செயலாளர்களின் பங்கு பெற்றுதலுடன் முதலாவது கலந்துரையாடல் இடம்பெற்றதோடு இதில் தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க கலந்து கொண்டார். இதேவேளை மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், உதவி ஆணையாளர்கள், பிரதி தேர்தல்கள் ஆணையாளர்களுடன் தேர்தல் ஆணைக்குழு கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்துள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு சங்கு சின்னத்தை கோரி தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் அனுப்பி வைத்துள்ளதாக கட்டமைப்பின் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தமிழ் பொது கட்டமைப்பாக சிவில் அமைப்புகளுடன் இணைந்து அரியநேத்திரனை தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கியிருந்தது. குறித்த சுயேட்சை குழுவுக்கு சங்கு சின்னம் வழங்கப்பட்ட நிலையில் தேர்தலில் போட்டியிட்டு இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் சட்டங்களின் பிரகாரம் தேர்தல் அறிவிக்கப்பட்டு ஏழு நாட்களுக்குள் தமக்கான சின்னத்தை கோரி விண்ணப்பிக்க முடியும் என்கின்ற ஒரு விதிமுறையின் கீழ் குறித்த கோரிக்கையினை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நடைபெற்று முடிந்த ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையில் வினாத்தாள்கள் தொடர்பில் பிரச்சினை ஏற்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பில் கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சு இறுதி தீர்மானத்தினை மேற்கொண்டுள்ளது. இதன் பிரகாரம் புலமைப்பரிசில் பரீட்சையின் போது முன்கூட்டியே பகிரப்பட்டதாக கூறப்படும் வினாத்தாளில் சம்பந்தப்பட்ட மூன்று கேள்விகளுக்கு மாத்திரம் அனைத்து மாணவர்களுக்கும் முழு மதிப்பெண் வழங்க நிபுணர் குழுவின் பரிந்துரையின்படி முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
மேலும் பரீட்சையினை மீண்டும் நடத்துவது பத்து வயதையான பிள்ளைகளின் மனநிலையில் பாரிய பாதிப்பையும் பாரிய நெருக்கடியையும் ஏற்படுத்தும் என்பதால் அனைத்து பிள்ளைகளுக்கும் நியாயமான தீர்வு வழங்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நான் சாகும் வரை ஜேவிபி காரன்தான், இதில் எவ்வித மாற்றமும் இல்லை. ஆனால் மரணிக்கும் வரை பதவியில் நீடிக்க வேண்டும் என்றில்லை. பொதுச் செயலாளர் பதவியை மற்றொரு புதியவர் ஒருவருக்கு வழங்க எதிர்பார்த்துள்ளேன் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊடகம் ஒன்றின் சிங்கள சேவைக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பொதுத் தேர்தல் முடிவடைந்ததும் அடுத்த வருடம் கட்சியின் மாநாட்டை நடத்தி இதற்குரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் புதிய அரசியல் தலைமை சர்வதேச நாணய நிதியத்துடன் தன்னுடைய நிதி திட்டத்தை தொடர்வதற்காக விரைவில் பேச்சுக்களை ஆரம்பிப்பதற்கு தயாராகி வரும் நிலையில் இந்த பயணம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. முக்கிய பொருளாதார சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதன் அவசியத்தை உணர்ந்து இந்த சந்திப்பு நிகழவுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் தொடர்பாடல் தலைவர் ஜூலி கோஷாக்கின் கூற்றுப்படி இலங்கையின் இரண்டு தசம் ஒன்பது பில்லியன் டாலர் விரிவாக்கப்பட்ட நிதி வசதிக்கான நிதியத்தின் மூன்றாவது மதிப்பாய்வு அக்டோபர் நடுப்பகுதியில் திட்டமிடப்பட்டுள்ளது. எனவே ஜனாதிபதி அனுரவை முதல் தடவையாக சர்வதேச நாணய நிதியம் சந்திக்க வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்திய மீனவர்கள் பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன்போது இலங்கை கடற்படையினரால் இரண்டு படகுகளும் கைப்பற்றப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தலைமன்னார் தனுஷ்கோடி இடையே மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக காங்கேசன் துறைமுகத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தகவல் அறிந்த மீனவர்கள் கைதாக்கிய மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் மீனவர்கள் அடிக்கடி கைது செய்யப்படுவதை தடுக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளது. தமிழரசு கட்சியின் நேற்றைய அறிவிப்பின் மூலம் தமிழரசு கட்சியினுடையதே ஆதிக்கம், நீங்கள் வந்து சேருங்கள் என்றவாறான நிலைப்பாட்டை கூறியிருப்பதாக யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தம் தெரிவித்துள்ளார். தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் பொதுச்சபை கூட்டம் வவுனியா விருந்தினர் விடுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கே தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இன்றைய தினம் பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடினோம். தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக செயற்பட வேண்டும் என்பது நாங்கள் தொடர்ச்சியாக கூறி வருகின்ற விடயம். ஒரு கட்சி மற்றைய கட்சியின் மீது ஆதிக்கம் செலுத்துவதை விடுத்து உண்மையான கூட்டாக செயல்பட வேண்டும். அன்று தமிழரசு கட்சியின் சின்னத்தில் நாங்கள் கூட்டமைப்பாக செயற்பட்ட போது பல பிரச்சனைகள் உருவாகியிருந்தன.
கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் நாங்கள் தனியாக போட்டியிடப் போவதாக தமிழரசு கட்சி முடிவெடுத்திருந்தது. அதன் பின்னர் சம்பந்தனுடன் நாங்கள் கலந்துரையாடச் சென்ற போதும் அவர் மிக தெளிவாக அதே கருத்தை சொல்லியிருந்தார். நீங்கள் தமிழரசு கட்சியை இல்லாமல் செய்ய பார்க்கிறீர்களா என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன அரசியல் அதிர்வலைகளை ஏற்படுத்தும் அறிவிப்பொன்றை விடுக்க தயாராகி வருவதாக சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தனது ஆட்சி கால பகுதியில் இடம்பெற்ற உண்மை சம்பவங்கள் குறித்து தெரிவிக்கலாம் என அரசியல் ஆய்வாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். குறித்த அறிவிப்பு ஒன்று எதிர்வரும் மாதத்தின் முதல் வாரத்தில் மைத்திரிபால சிறிசேன வெளியிடலாம் எனவும் கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆதரவாளர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மைத்திரிக்கு தொடர்ந்து அழைப்புகளை மேற்கொண்டு கட்சியை ஒன்றிணைத்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவோம் என தெரிவித்து வருவதாக அறிய முடிகிறது. பல குழுவினர் கட்சியை ஒன்றிணைத்து பயணிக்க தயாராக இருப்பதாகவும் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளதாக குறித்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் கட்டாக்காலி மாடுகளின் தொடர்ச்சியான தொந்தரவினால் விவசாயிகள் பாரிய அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். கோம்பாவில் கிராம சேவையாளர் பிரிவுக்குட்பட்ட கர்ணன்குடியிருப்பு கிராமத்தில் உள்ள வடிவேல் லதீஸ் என்பவரின் விவசாய தோட்டத்துக்குள் நுழைந்த கட்டாக்காலி மாடுகள் வெண்டி, பயிற்றை, பூசணி போன்ற பயிர்களை அடியோடு அழித்து நாசப்படுத்தியுள்ளது. மேட்டு பயிற்சியினை நம்பி வாழும் ஏழை விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை தொடர்ச்சியாக கட்டாக்காலி மாடுகள் சேதப்படுத்தி வருவதால் விவசாயிகள் பின்னடைவை சந்தித்து வருகின்றனர். இதேவேளை கட்டாக்காலி மாடுகளை கட்டுப்படுத்தி விவசாயத்தினை மேற்கொள்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு கமக்கார் அமைப்பு மற்றும் புதுக்குடியிருப்பு பிரதேச சபைக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியிருந்த போதிலும் அவர்கள் சாட்டுப்போக்கான கருத்துக்களை தெரிவிப்பதாக கூறுகின்றார் பாதிப்புக்குள்ளான விவசாயி லதீஸ். எனவே விவசாயிகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய கமக்கார் அமைப்பும் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையும் உரிய நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக கவலை வெளியிட்டுள்ளனர். எனவே கட்டாக்காலி மாடுகளை கட்டுப்படுத்தி விவசாயிகளின் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்துக் கொடுக்க வேண்டியது உரிய அமைப்புகளினதும் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையினதும் பொறுப்பென்று மக்கள் தெரிவிக்கின்றனர்.
என் பேர் லதீஷ், கர்ணங்குடியிருப்பில் வசித்து வருகிறேன். இந்த க இந்த மாடு கட்டாக்காளி இரவில் வார மாடுகளால் எங்களுக்கு சரியான பிரச்சனை. தோட்டம் செய்து தான் நாங்கள் வசித்து வருகிறோம். மேட்டு பயிர் செய்ய அதாவது க இந்த காலத்தில் சரியான வெப்பநிலையால் க ப எல்லாருக்கும் தெரியும், மழை இல்லை, தண்ணி இறைச்சி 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 எங்களால் இயலாது. நான் மாட்டுக்காரருக்கு போய் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன், முழு பேருக்கும் மாட்டுக்காரருக்கு இரவில் அடையுங்க, பகலில் விடுங்க. பகலில் மாடு மேய்ஞ்சா சரி காணும் தானே, நாங்கள் இரவில் ஓய்வெடுக்கிறோம் இல்லையா, மாட்டுக்கு என்னென்னு காவல் இருக்கிற. இரவில் வர மாடு வந்து புல்லாக க பயிர் கொடியை தண்டை இஷ்டப்படி முழுக்களும் அழிச்சிட்டு போகுது. பகலில் வந்தால் நாங்கள் கண்டாலும் அதை களைச்சிருவோம்.
சொல்லி அவங்களோட க தன்மையாக கதைச்சிருக்கிறோம். ஆனால் மாட்டுக்காரர் யாருமே அதுக்கு பொருள்படுத்தவும் இல்லை, அதுக்கு கட்டுற மாதிரி அடைக்கிற மாதிரி இல்லை. கமக்கார அமைப்போட நாங்கள் கதைச்ச நேரம் கமக்கார அமைப்பு சொல்லுது, க மாடு இப்போ கட்டுறதுக்கான அதிகாரம் இல்லை, கட்ட தேவையில்லை அப்படின்னு. அப்போ மாடுகள் எல்லாம் க கட்ட தேவையில்லைன்னு சொன்னால் எங்களோட பயிர் கொடியை இரவுகளில் வந்து அழிச்சிட்டு போகிறதுக்கு நாங்கள் யார்கிட்ட போய் ச கேட்குறோன்ற எங்களுக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ பிரதேச சபையில் நாங்கள் கதைச்ச நேரம் ரோட்டில் படுத்திருக்க கட்டாக்காளி மாடுகளை மட்டும் தாங்கள் பிடிச்சி கொண்டு போயிட்டு தாங்கள் க அடைப்போம், ஆக்கள் பிடிச்சி தர மாடுகளை நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம்னு சொல்லி பிரதேச சபை சொல்லுது. கமக்கார அமைப்போட போய் கதை கேட்டோம். கமக்கார அமைப்போட்ட கதைக்க அவையில் இப்படி சொல்லினோம், நாங்கள் எந்த அதிகாரிட்ட போய் நாங்கள் இதுக்கான முடிவெடுக்கிறோன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் எங்களோட பயிர் கொடியெல்லாம் அழித்து இன்றைக்கு இந்த நிலைமைக்கு ஆக்கி வைக்குது. நாங்கள் கஷ்டப்பட்டு இதை நம்பி தான் பிழைக்கிறோம். என்னென்று பிழைக்கிறதுன்றது எங்களுக்கு வழி இல்லாமல் இருக்குது. எங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வு கட்டாயம் வேணும்னு நாங்கள் இன்றைக்கு எதிர்பார்க்குறோம். இந்த அர அரச ஊழியர்கள் ஒவ்வொருத்தரும் இதுக்கான ஒரு முடிவு எங்களுக்கு சொல்லியே ஆகணும். எங்களோட க பைத்தங்கொடிகளை பார்த்தா தெரியும், பைத்தங்கொடி முழுக்களுமே மாடு மேய்ஞ்சிட்டுது. க வெண்டி க வச்சிருக்கிறோம், வெண்டி ஃபுல்லாக எல்லாம் மேய்ஞ்சிட்டுது. க இப்படியான அழிவுகள் பார்த்தா க தெரியும். இப்போ கத்தரியெல்லாம் நட்டு வச்சிருக்கிறோம், கத்தரிகளெல்லாம் காயாக வந்து தின்னுது. இப்போ க இளைய தின்றது இல்லை, கத்தரியில் காயை வந்து தின்றுட்டு போயிடும். காயை விடிய பார்த்தா காய் இருக்காது. அப்போ க இப்படியான அழிவுகளை இந்த மாடுகள் செய்து செய்யுது எங்களுக்கு. அப்போ ஒரு முடிவு எங்களுக்கு வேணும். நாங்கள் கஷ்டப்பட்டு எங்களோட சரீர உழைப்பை போட்டு க நாங்கள் செய்து வச்சிருக்கிறத வடி கண் கொண்டு வடிவாக காணலாம் எல்லாரும். அதுக்கு நாங்கள் செய்யாமலுக்கோ ஒருத்தரை பழி சாட்டணுமெண்டோ நாங்கள் இந்த க மீடியாவுக்கு நாங்கள் இதை கொடுக்க இல்லை. இப்போ நாங்கள் க எங்களுடைய க வேதனை, எங்களுக்கு நடக்கிற சம்பவங்கள் அதைத்தான் கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வு வேணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ.
இரவிரவாய் தூக்கமுமின்றி அதிகாலை இரண்டு மணி வரை முழித்திருந்து வேலை பார்க்கும் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, உதவியாளர் கூறும் அதிர்ச்சி தகவல்கள். நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. ரைஸ் மற்றும் கொத்து விலை குறைப்பு இன்று நள்ளிரவு முதல் அமுலில். யாழில் நடுவீதியில் பேருந்தை மறித்து வாழ்வெட்டு, சிதறி ஓடி தப்பிய பெண் பயணிகள், தேடுதல் வேட்டையில் இறங்கிய போலீசார். பொது தேர்தல் செலவுகள் தொடர்பில் ஜனாதிபதி எடுத்த அதிரடி முடிவு. ஒரே தரத்திலேயே முழு தொகையையும் வழங்க உத்தரவு. திணறி போன தேர்தல் ஆணைக்குழு. பொது தேர்தலில் போட்டியிட சங்கு சின்னம் வேண்டும், தேர்தல் ஆணைக்குழுவுக்கு பறந்த கடிதம். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சு எடுத்துள்ள முக்கிய முடிவு. அனுரவின் வெற்றியின் பின் முக்கிய முடிவுக்கு தயாராகும் ரில்வின் சில்வா, பரபரப்பாகும் விவகாரம். ஜனாதிபதி அனுரவை முதல் தடவையாக சந்திக்க வரும் சர்வதேச நாணய நிதியம். இந்திய மீனவர்கள் பதினைந்து பேர் கைது, சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு. தொடரும் கைதுகள், மீனவர்கள் கொடுத்த வாக்குமூலம். தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு குறித்து முன்னாள் தமிழ் எம்பி வெளியிட்டுள்ள தகவல்.
முக்கிய ரகசியத்தினை அம்பலமாக தயாராகும் மைத்திரி அரசியலில் அதிர்வலையினை ஏற்படுத்துமா? பரபரப்பாகும் கொழும்பு அரசியல். கட்டாக்காலி மாடுகளால் mullaithivu புதுக்குடியிருப்பு பிரதேச விவசாயிகள் பாதிப்பு.